தடாசனம்.
தடாசனம்.
இன்றைய
தடாசனம் இது வாணி?
தடாசனம் அது என்ன தடாசனம்?
மறந்து போனேன்.
இன்றைய தடாசனம் நாங்கள் செய்யல.
அது எப்படி தடாசனம்?
ஓ, நாளை செய்வோம்.
தடாசனம் அப்படியே காலுகளில் நின்று இப்படி மேலே இப்படி வச்சு இப்படி கொண்டு போய்
ஓ, பின்னுக்கு இப்படியே
ஆ,
ஓ,
கொண்டு வந்து.
விரல்களால் நிற்கிற தடாசனம்.
எனக்கு செய்ய வராது, எனக்கு செய்ய வராது.
தடாசனம்.
இப்படி தலையை குனிஞ்சு செய்யணும் கஷ்டம் எனக்கு. தோள் இல்லாது மேலாக.
அதான் எனக்கு முதல் தெரியாது பேரு. நாங்கள் செய்ய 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 ஞாயிற்றுக்கிழமை முதல் செய்ய உண்மையிலே எனக்கு தெரியாது பயிற்சி எது ஆசனம் எதுன்னு தெரியாது.
ஆமா.
செய்யும் பொழுதுதான் அந்த பேர்கள் பயிற்சி எது ஆசனம் மட்டும் தெரிய வருது.
இப்ப நல்லா.
நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யும் பொழுது இல்லாட்டா கஷ்டம்.
ம்.
ம். இல்லாட்டா தாறுமாறா தான் சொல்லி கொண்டிருப்போம் வெங்கட வாட்டில். சிவாஜினி அவர்கள் வணக்கம்.
வாணி வாணி, ஒன்றும் தெரியாத நானே ஒரு 10%
ஓம் ஓம். இல்லை இல்லை, அதான் ஒவ்வொரு நாளும் செய்யக்கலாம்.
ஒளிப்பிச்சு செய்யற அளவுக்கு வந்துட்டேன்.
நீ இப்போ முதல் நாங்கள் பயிற்சி ஆசனம் ரெண்டையும் ஒன்றா நினைச்சு செய்த நாங்கள்.
ஆமா ஆமா.
இப்போ முதல்ல ஆசனத்துக்குரிய பயிற்சியை முதல்ல செய்கிறோம். எல்லாத்தையும் செய்து போட்டு தான் கால், இந்த புயம், கைகள், இடுப்பு, வயிறு, முழங்கால், மற்றது கால்கள், இவ்வளவும் பயிற்சி.
அந்த தடாசனம் என்ற வாணி நின்ற நிலையில செய்யறேன்னு தானே வந்த தடாசனம்.
இப்படி இப்படி செய்துட்டு
அதுதான் இப்படியே கொண்டு வந்து.
கால்களை மேலே உயர்த்தி இப்படி நிற்கிறது, கீழே மேலே வைக்கிறது.
ஓ, பாதத்தை உயர்த்தி நிக்கிறேன். ஆமா ஆமா, அதை எழுதி வச்சிருக்கோம்.
ஆ, சிவாஜின்னு சொல்லுங்க. வணக்கம்.
இனிய வணக்கம் எல்லாருக்கும்.
உற்சா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நானும் உங்களுக்கு வந்து என்ன முகப்புத்தகத்துல டக்காண்டு பார்த்தேன் என்ன நிகழ்ச்சி போகுதுண்டு டக்காண்டு இது அப்ப மேக்கப் போட இல்லை, அதனால நான் காணொளி போடாமல் தொடர்ந்து செய்தேன்.
ஏன் அனுப்புனேன் நானே மேக்கப் லேடியை வரலையா? நம்
மேக்கப் போடலையா?
அனுப்புனேன் நானே, வந்து சேரலையா சுவிஸுக்கு?
ஹோலிங் பெல்லின்னு வடிக்கலே.
சரி, பார்சல்லாம் அனுப்புகிறேன் உடனே உடனே ஒன் டே டெலிவரி. ம்.
அப்ப உண்மையாக மிக மிக சிறப்பு. நான் இப்ப விடிய ஒழுங்குறோடனே 15 நிமிஷம் உங்களோட சேர்ந்து அரை மணித்தியாலும் முக்கால் மணித்தியாலும் யோகா செய்திருக்கேன்.
Good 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 good.
விடாதேங்கோ, இந்த முயற்சியை விடாதேங்கோ. என்னடா நானும் வந்து முதல் வந்து இந்த ஒற்றை காலில் நிற்கிறது எனக்கு கடினமாக இல்லை. இப்ப 20 எண்ணம் மட்டும் ஒற்றை காலில் நிற்கக்கூடியா இருக்கு. ஒற்றை கால் இந்த மற்ற காலை மாத்தி 20 எண்ணம், அப்ப 40 எண்ணம் மட்டும் நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது. செய்ய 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 தட்ட தட்ட தான் நம்ம சத்தம் கூட வரும் மண்டமாய்த்தான். இதுவும் தொடர்ந்து செய்யுங்கோ, நல்ல முயற்சி, கைவிடாதேங்கோ. மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
தாயும்
என்னன்னு சொன்னா எல்லாத்துக்கும் நிகழ்ச்சிக்கு நேரம் கொடுக்கிறது, வீட்டையும் உங்களுக்கு எல்லாம் இதுக்காக ஒதுக்க நேரம் இல்லை. ஆனா இங்க வந்திருக்கிற நேரத்துல உங்களுக்கு எல்லாம் இந்த நேரம் கணனியோடு இருக்கிறவங்களுக்கு கழுத்து பிடிப்பு பாருக்கு நிறைய சான்ஸ் இருக்கு.
ம்.
ஆகவே எல்லாரும் முயற்சி தான் மூலதனம், விடாதீங்கோ.
நன்றி. இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதோ உங்களோட தகவலும் இருக்கின்றது நினைக்கின்றேன். பாமுக பொருட்சொல் விரிப்பு விரிப்பு தாங்கோ விரிப்பு விரிப்பு.
ஆமாம், விரிப்பு. நான் வருகிறேன். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று விரிப்பு விரிப்பு. என்னுடைய விரிப்பு 1176 ஆகின்றது. விரிப்பு விரிப்புகள் பல வகையாக இருக்கின்றது. படுக்கை விரிப்பு, மேசை விரிப்பு, அந்த சின்ன தாபிள், சின்ன மேசை, சின்ன ஸ்டூல்களுக்கு போடுற நாட்கள், சின்ன இதுகளுக்கு போடுற விரிப்பு என்று பல வடிவங்களில் அழகாக அழகாக இருக்கின்றது விரிப்புகள். கோடை காலத்தில் பச்சை கம்பளம் விரித்தாற்போல் பூமி பச்சை பசேல் என்று அழகாக இருக்கும். நாட்டின் தலைவர்கள் இன்னொரு நாட்டிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் போது செங்கம்பளம் விரித்து மரியாதை செய்து வரவேற்பார்கள் அவர்களை. மற்ற தரையில் பாய் விரித்து படுத்த ஞாபகங்கள் வருகின்றது. அந்த காலங்களில் நாங்கள் பாய்களை விரித்து தான் நம் விருப்பமான நம்மளோட சின்ன தங்கச்சி தம்பி மாரோட விருப்பமான ஆட்களோட அப்படியே பாய் விரித்து ஒரே வாயில ஒரே ஹோலுக்குள்ள ஒரே இடத்துல படுத்திருந்து உறங்கின அந்த ஞாபகங்கள். பாய் விரித்து படுத்து உறங்கினோம். அழகு மயில் தோகை விரித்தாட அதை பார்த்த வான்கோழி தன் சிறகையை விரித்து ஆடியதாம் என்று சொல்லுவார்கள். தோகை விரித்து ஆடுதல். பறவைகள் தங்கள் சிறகை விரித்து ஆகாயத்தில் பறந்து செல்லும். அந்த வி ஷேப்பில் சிறகை விரித்து ஆகாயத்தில் பறந்து செல்வதை பார்த்திருக்கின்றோம். இவ்வளவுதான் நான் எழுதுற விரிப்பு. மற்ற விரிப்புகள் இருந்தால் சொல்லுங்க, கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆமாம்.
தாங்கோ.
நீங்க என்னது வாணி?
வணக்கம் வாணி.
ம்.
நாங்கள் இலங்கையில் பாய் விரித்து படுத்த ஞாபகங்கள் அது இப்போது வந்தன. விரிப்பில் அதிகமாக பாய்களை படுத்து அடுத்த நாள் காலையில் விரித்து காய விட்ட அந்த ஞாபகம். மற்றது ஒவ்வொரு விரிப்புகள் இப்ப என்ன கல்யாண வீடுகளில் அப்படி என்ன அந்த சீலை விரிப்புகள் அதெல்லாம் விரிப்பதையும் பார்த்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க என்ன வேற இதுக்கு விரிப்பு
ஏன் பூக்கள் பாய் போல் விரிவை விரித்து கிடக்கின்றது.
ஆ ஆ ஆ அப்ப
வானத்துல ஆர்வாணி பாவிரிச்சு விட்டவர்.
வானத்துல பாய் விரிச்சோ நாங்க பண்ணிட்டு வந்து நாங்க. ம்.
நட்சத்திரங்களுக்கு விரிச்சு தானே விட்டுக்கிற.
பூக்கள் தன் விரிப்பை, புட்கள் தன் விரிப்பை, அப்படி அந்த அந்த அப்படி வரும் அந்த விரிப்பு, பாய் விரிப்பு, வேற என்ன விரிப்பு?
விரிப்புல வந்து அந்த படங்குகளை விரிச்சு விரிச்சு போட்டுதானே எல்லாம் காய விடுறது ஊர்ல.
ம் ம்.
மற்றது நாங்கள் இப்பவும் கோடை காலம் இல்ல, குளிர்காலம் இல்ல, நாங்கள் இலங்கை பாவிரிச்சு தான் படுக்கிறோம்
இப்போ பாய் விரிச்சு படுக்கிறதா?
எங்க?
ஊர்ல.
ஊரில் பாய்.
இங்கேயும் வச்சிருக்கிறேன் பாய், இங்கேயும் வச்சிருக்கிறேன்.
இல்ல இல்ல இருக்கிற சாரி இங்க எல்லாரும் விட்டையும் இருக்கு. ஊருக்கு போய் பாய் விரிச்சா படுக்கிற நீங்க கீழே.
ஆமாம்,
ஐயோ! எங்களுக்கெல்லாம் படுக்க இருந்து எழும்பவே இயலாது.
உடம்பு நோகாது. இல்ல நாங்களும் அப்படித்தான். ராவி நானும் அப்படித்தான். ஏனண்டா பெட் வந்து சூடு கூட.
ஆமா,
சூடு கூட
பாய் விரிச்சுட்டு ஆனா இப்ப கொஞ்சம் கஷ்டம் தான். உடம்பெல்லாம் உண்மையில நோகுது.
கஷ்டம்தான். என்னன்னா அது பழகிட்டு தானே வாணி.
நோகுது. ஒரு கொஞ்சம் துணியால விரிச்சிட்டு படுக்கிறது நல்லா இருக்கும் அது. பெட்டு சூடு கூட தானே.
ஆனா எங்களோட தங்கச்சி வந்து ஒண்ணும் மிதிக்க மாட்டா, வெறும் தலாளினிய கொண்டு வந்து போட்டு சும்மா படுப்பா.
இருக்கும். இந்த காலத்துல பாய் விரிச்சுத்தானே வாணி.
அது
நல்லா இருக்குமா?
அந்த கிடங்கு ஓலை பெட்டி ஓலை
வெக்கைக்கு பரவாயில்ல வாணி. எங்களுக்கு இந்த நேரங்கள்ல குளிர் நேரங்கள்ல கொஞ்சம் கஷ்டம். என்ன சில சில வீடுகள்ல கசிஞ்சு இருக்கு நிலம்.
இல்ல இங்க நான் சம நேரம் பாய் இல்ல. சும்மா அந்த தரைய கூட்டி போட்டா படுக்கிறேன் நான் சும்மா அந்த
ம்.
துணிய போட்டுட்டுண்ட.
மத்தியான நேரங்கள்ல அப்புறம் பாய் இருக்கும். அதை இதில் கொண்டு போய் பாக்கில் கொண்டு போய் பிரித்து போட்டு விரிப்பு, பாய் விரிப்பு.
ம்.
நானும்
விரிப்பு விரிப்பு.
நான் மடிச்ச பாய் விரிப்பண்ணு மடிச்ச பாய் இருக்கல்ல குட்டி,
நானும் வாணி
ஓ! சுருட்டு.
அந்த பாய் வச்சிருக்கிறேன் ரெண்டு மூணு.
ஓ!
அதை இதுல கீழே கோளுக்குள்ள போட்டுட்டு தான் டிவி பார்த்து கொண்டிருப்பேன் படுத்துருந்து.
சரி, விரிப்பு விரிப்பு வந்தது.
ஆ.
இப்பொழுது நாங்கள் தினக்கவிக்குள் செல்வோம். கடகடன்று ஓடிச் செல்வோம்.
நானும் ஒரு சின்ன விரிப்பு,
ஓம் தாங்க.
நானும் ஒரு சின்ன விரிப்பு போடுறேன்.
ஆ.
ம் தாங்கோ.
இப்பதான் ஏன் பாய் விரிக்கிறீர்கள்னு சொல்ற கிடமே இல்லை. பொடியங்கள் கூட பாய் விரிச்சு தான் அங்க கீழே ஸ்போர்ட்ஸ் செய்யறாங்க நிலத்துல.
ம்.
நிலத்துல.
ஓ ஸ்போர்ட்ஸ் செய்யறதுக்கு அந்த இது இருக்குதானே, என்ன உடற்பயிற்சிகள் செய்யறதுக்கு வந்து நாங்கள் இந்த பிளாஸ்டிக் பாய் இருக்குதானே,
ம்
பிளாஸ்டிக் பாய விரிச்சு செய்கிறாங்க.
அது விரிக்கிறது. நான் எப்பவும் என்னட்டே அந்த பழக்கம் நெடுகலுமே இருக்குது. எனக்கு வந்து சோபாவில படுக்கிறத விட நிலத்துல படுத்து பாருங்க வாணியக்கா, உப்பு நல்லா இருக்கும். என்ன
ம்
இருக்கும்.
அந்த ஒரு மசாஜ் மாதிரி தான் அது எனக்கு சரியான விருப்பம் நிலத்துல படுக்கிறது. நான் எப்பவும் அது அந்த பழக்கம் என்னோட எப்பவுமே இருக்குது.
இருந்தா இது.
இப்ப ஆட்கள் கூடினாலும் சரி, இல்ல அது வந்து எல்லாருமே இது சுத்தி கதைச்சு கொண்டு இருந்தாலும் சரி, நான் அந்த அதுல பாயை விரிச்சிட்டு அவன் கதையை நான் கேட்க நல்ல டேஸ்டா இருக்கு.
சரி, நன்றி. தினக்கவிக்குள் செல்வோம். சிவ தர்சனி ராகவனர்கள் முதலில் ஆரம்பித்து வைக்க வருகின்றார். வணக்கம், வாங்குவோம்.
வணக்கம். தினக்கவி 2245 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. பொறுமை எங்கே? எத்தனையோ உளங்களுக்கு ஆறுதல் கொடுக்கும் வார்த்தை, எத்தனையோ உளங்களுக்கு ஆறுதல் கொடுக்கும் வார்த்தை. ஏணிப்படி போலும் ஏற்றி வைக்கும் நெறிமுறை, ஏணிப்படி போலும் ஏற்றி வைக்கும் நெறிமுறை. பக்குவப்பட்ட மானிடம் நீ திடமிழந்து போவதுமேன், பக்குவப்பட்ட மானிடம் நீ திடமிழந்து போவதுமேன். பொறுமை என்னும் நகை போதுமென்று வீசிவிட்டாய் நீ, பொறுமை என்னும் நகை போதுமென்று வீசிவிட்டாய் நீ. போதாதென்று வாழ்வியல் அனுபவம் உரைப்பது கேள், போதாதென்று வாழ்வியல் அனுபவம் உரைப்பது கேள். இடர்களும் இடைவிடா துயர்களும் மூழ்கடிக்க, இடர்களும் இடைவிடா துயர்களும் மூழ்கடிக்க. எதிர்நீச்சல் போட்டு வாணியும், எதிர் நீச்சல் போட்டு வாணியும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். தினக்கவி 2200.
ஆ,
அழகிய.
நன்றி. அழகான கவிதையாக இருந்தது. நானும் கவிதை தருகிறேன் வாணி.
பாருங்கள்.
பாமுக தினக்கவி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி என்னுடையது 500 எத்தனை 519 519 இல்லை கூடத்தான் வந்துட்டு 517 520 524. என்னுடைய தினக்கவி 524. நெஞ்சிலே உறுதி கொண்டு நேருக்கு நேராய் நிமிர்ந்து நின்று வாழும் வாழ்க்கை சிறப்பு தரும். நெஞ்சிலே உறுதி கொண்டு நேருக்கு நேராய் நிமிர்ந்து நின்று வாழும் வாழ்க்கை சிறப்பு தரும். தாழ்நிலை போக்கும் களங்கம் நீக்கும், தாழ்நிலை போக்கும் களங்கம் நீக்கும் நெஞ்சை நிமிர்த்தி நகர வைக்கும். தாழ்நிலை போக்கும் களங்கம் நீக்கும் நெஞ்சை நிமிர்த்தி நகர வைக்கும் நெம்புகோலும் அல்ல. நெஞ்சை நிமிர்த்தி நகர வைக்கும் நெம்புகோலும் அல்ல. வாழ்விற்கு நிம்மதி தரும் வாழும் நிலையும் போக்கும். வாழ்வுக்கு நிம்மதி தரும் வாடும் நிலையும் போக்கும். உடலும் உயிரும் இருந்தாலும் இது இன்றி பயனின்றி ஏதுமில்லை. உடலும் உயிரும் இருந்தாலும் இது இன்றி பயனென்று ஏதுமில்லை. வாடி வதங்காது குனிந்து கும்பிடு போடாது. வாடி வதங்காது குனிந்து கும்பிடு போடாது. எதிர்த்து நின்று வாழ்வை வெற்றி கொள்ளும் வீரவாள். எதிர்த்து நின்று வாழ்வை வெற்றி கொள்ளும் வீரவாள். சீர்தூக்கி பார்த்திடின் உயிரும் இதுவும் ஒன்றே. சீர்தூக்கி பார்த்திடின் உயிரும் இதுவும் ஒன்றே. எது அது? எது அது சொல்லுங்கள் பார்ப்போம்.
நீங்கள் வாசிச்சீங்களாக்கா ஒன்றும் அந்த விளங்குறது கஷ்டமா கிடக்குது. உங்களோட புள்ளியல் வரையக்குள்ள அந்த சவுண்டை கொஞ்சம் இருக்கா சைட்டால சைட்டில இருக்கும், அதை கொஞ்சம் கூட்டி விடுங்க.
கூட்டித்தானே இருக்குது.
ஆஹா, இல்ல
சரியா ஐயா? சரியா விளங்குது?
இல்ல இல்ல இப்ப சரி. நீங்க பிறகு போக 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 குறையுது கூட.
என்னன்னு தெரியல பாப்ப, நான் திரும்பி சொல்லுவேன்.
என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று சவுண்ட்ல சிக்கல் நடந்திருக்குது.
சவுண்ட் இருக்கா செட்டிங்ல பார்க்க சொல்லுங்க உங்களோட பிள்ளைகள் வரைக்கும்.
சவுண்ட் குறைச்சிருக்கலாம் மேபி.
ஆமா,
அதெல்லாம் பார்த்து பார்த்து நானும் செய்கிறோம். அது எதுல பிடிக்கிறேன்னு தெரியல. பாப்போம், வரட்டும், பிள்ளைகள் வந்தா தான் சொல்லுவேன்.
சரி, நீங்க இப்ப விடுகதை மாதிரி விட்டீங்களா?
அதான்
விடுகதை மாதிரி விட்டேன்.
திரும்ப ஒரு தடவை வாசிங்க.
ஒன்றும் விளங்காது.
நெஞ்சிலே உறுதி கொண்டு நேருக்கு நேராய் நிமிர்ந்து நின்று வாழும் வாழ்க்கை சிறப்பு தரும். நெஞ்சிலே உறுதி கொண்டு நேருக்கு நேராய் நிமிர்ந்து நின்று வாழும் வாழ்க்கை சிறப்பு தரும். தாழ்நிலை போக்கும் களங்கம் நீக்கும் நெஞ்சை நிமிர்த்தி நகர வைக்கும். தாழ்நிலை போக்கும் களங்கம் நீக்கும் நெஞ்சை நிமிர்த்தி நகர வைக்கும் நெம்புகோலும் அல்ல, அது நெம்புகோலும் அல்ல. வாழ்விற்கு நிம்மதி தரும் வாடும் நிலையும் போக்கும். வாழ்வுக்கு நிம்மதி தரும் வாடும் நிலையும் போக்கும். உடலும் உயிரும் இருந்தாலும் இது இன்றி பயனென்று ஏதுமில்லை. உடலும் உயிரும் இருந்தாலும் இது இன்றி பயனென்று ஏதுமில்லை.
வாடி வதங்காது குனிந்து கும்பிடு போடாது. வாடி வதங்காது குனிந்து கும்பிடு போடாது. எதிர்த்து நின்று வாழ்வை வெற்றி கொள்ளும் வீரவாள். எதிர்த்து நின்று வாழ்வை வெற்றி கொள்ளும் வீரவாள். சீர்தூக்கி பார்த்திடின் உயிரும் இதுவும் ஒன்றே. சீர்தூக்கி பார்த்திடின் உயிரும் இதுவும் ஒன்றே. எது அது சொல்லுங்கள் பார்ப்போம்.
தன்மானம், மானம்,
இல்ல.
மானம் உள்ளவரே சொல்லுவார்கள் தானே.
தன்மானம்
மானம்.
உற்சாகம்,
தன்மானம் அல்ல நம்பிக்கை என்றும் வந்து நம்பிக்கையும் எடுக்கலாம்.
உறுதி, உறுதி.
அப்படியான ஒரு தான் வரும். இல்ல, அப்படியான ஒன்றுக்குள்ள தான் வரும். அது நீங்க அப்படியான நம்பிக்கை உறுதியெல்லாம் சொல்றீங்க தான், அப்படியான ஒன்றுக்குள்ள தான் வரும்.
திடம் திடம் திடமா திடம் பலம்
ஆஹா. இல்ல, அப்படி பல வாழ்க்கையில பல பண்புகள் இருக்கு. அதுல ஒன்றுதான் இது. நாங்க நாளாந்தம் கடைப்பிடிக்க வேண்டிய ஒன்றுதான். இப்படித்தான் இருக்கணும் நாங்க.
வாக்கு. நாங்க எங்களோட செயற்பாடுகள் தானே இல்ல.
இது பணிவு
இல்ல.
இல்ல,
துணிவு துணிவண்டு வரும் சிலவழி.
இல்ல.
நம்பிக்கை அதுவும் இல்லையாண்டா.
அன்பு, நேசம், நோ.
ம்ஹும். நெஞ்சிலே உறுதி கொண்டு இதுலயே வந்திருக்குது பதில் தான்.
அதான் திடம்ன்றதுதான் வரும் என்று நினைக்கிறேன். நீங்கள் இல்லையே நம்பிக்கை
நெஞ்சிலே
மனம் என்று வருமா?
திடம்ன்றது உறுதி உறுதி உறுதி.
மனம் என்று வருமா நிமிஷ்? மனம்.
இல்ல இல்ல
அப்ப தெரியாது. நன்றி, வணக்கம்.
இல்ல, எங்களோட இணைஞ்சிருக்கிறது கட்டாயம் அப்படி நாங்க இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். எங்களுக்கு
மரியாதை, மரியாதை, பணிவு, துணிவு, அச்சம்,
எல்லாம் சொல்றீங்க,
நாணம், மடம், பயிர்ப்பு, நடப்பு,
எல்லாம் சொல்றீங்க. நான் வச்சு
கடுப்பு,
உண்மை,
ஆ?
உண்மை என்று சொல்லுவோம். உண்மை,
அப்படியான ஒரு வார்த்தையோட தான் ஒட்டி வரும். சொல்லுங்க பாப்போம்.
நேர்மை,
வா, நேர்மை,
சிரிப்பு சிரிப்பு,
நேர்மை.
நேர்மை. Okay okay.
நேர்மை நேர்மை இருந்தா நிமிந்து நிமிந்து வாழ நாங்க என்ன உறுதியாக.
நீதி நேர்மையா? அதுல நேர்மையில நேரு எடுத்து போட்டு தலைக்குத்தான் மைய போடணும். இங்க யாரக்கா நேர்மையா இப்ப இருக்கணும்?
தலைக்கு அது அது மையம் நிக்குது இல்ல இப்ப, அதுவும் ஓடுது காதை கொடுத்து வாங்கினா.
அந்த மையுக்கு பதுவா டைய போடுங்க.
அது
இல்ல இல்ல, கறி
கரி கரி கரி
சட்டிக்கறி
சட்டி கறி
போட்டு
பார்த்தனீங்களே அந்த அகலி?
ஓ போக வேண்டியதானே. நீங்க காசை கொடுத்து டைய வாக்காம கறியை தச்சு போட்டு போங்க, விஷயம் முடிஞ்சு.
இல்ல, இங்க ஒரு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளை இப்படித்தான் செய்யுமா, சொல்லும். கைவச கூட நேரமில்லை, நான் அந்த பென்சில் இருக்குதானே, அந்த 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 அதை போட்டு இப்படி பூசிட்டு வருமா கோயிலுக்கு.
ஆ
என்னன்னா நேரம் இல்லை, மை வச்சு.
வாணி, அடுத்த இவரோட நிகழ்ச்சி இருக்குதா? யார்? சிவதர்ஷினி, சிவாஜினி.
அவர்கிட்ட இருக்கு தகவல்.
ஆ,
அதுகளையும் பிள்ளைகளையும் போட்டுங்கோ.
நன்றி. இத நேரம்
அட அந்த போட்டிங்களடா கொஞ்சம் நிம்மதியா இருக்கல.
ஏதோ சொல்ல நினைச்ச மறந்துட்டேன்.
ஆ
ஏதோ சொல்ல நினைச்ச மறந்துட்டேன். இதுக்குள்ளதான் உங்களோட இதுக்குள்ள வரிக்குள்ளதான். சரி பார்ப்போம்.
எந்த வரிக்குள்ளையா?
ஓ இல்லை, மறந்துட்டேன்.
இதுக்குள்ளையா? என்னத்தை சொல்லு?
ஓகே.
சரி, நன்றி.
ம்.
இப்பொழுது நாங்கள் சிவாஜினி அவர்கள் தகவலுக்குள்ள செல்வோம்.
பிறகு நாங்கள் கொஞ்சத்தால திரும்பி இணைவோம். அல்ல இதுல வானிலையில அதிபர் சொன்ன மாதிரி பாமுகத்துல வாணி நெடுகளை நிக்காமல் ஓ பண்ணி போட்டு திரும்பி வருவோம்.
சரி, கேட்டுட்டு.
வணக்கம்.
ஓம்.
இந்த வாரம் வந்து இது உறவுகளை விட்டுட்டு அண்டன் பாலசிங்கன் அண்ணாவின் இது அனுப்பினான், அதை எடுங்கோ என்ன.
ஓ இல்லை, அதான் போடுறேன்.
ஓகே, மிக்க நன்றி.
புரியுது.
சிவாஜினியோட கவிதையும் நல்லா தான் இருந்தது. பொறுமை தட்டி கொடுக்கிற கவிதைகளை.
இன்றைக்கு இந்திரா காந்தியின் பிறந்த நாளும்.
இன்றைக்கு வந்து ஆண்கள் தினம்.
பாலசிங்கம், அண்டன் பாலசிங்கம்.
ஆண்கள் தினம். ஆண்கள் தினமாம் இன்றைக்கு. ஆகவே எல்லா ஆண்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு அதுதான் யோசிச்சேன்.
ஓ,
சரி,
ஆண்கள் இருந்தா தானே வாழ்த்து சொல்லு.
ஏனுங்க.
வணக்கம், சிவாஜினி ஸ்ரீதர்.
ஓ my God.
தகவல் 472. எமது தேசத்தின் ஒளி விளக்கு திரு அண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு தேசத்தின் குரல் எனும் விருது வழங்கி தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் 14/12/2006 அன்று வெளியிட்ட செய்தி. பாலா அன்னையை நான் ஆழமாக நேசித்தேன். விடுதலை இயக்கம் என்ற மாபெரும் குடும்பத்தில் ஒரு மூத்த தலை மகனாக, பிதா மகனாக 3 தசாப்தங்கள் வாழ்ந்தவர் அவர். எமது சுதந்திர இயக்கத்தின் அரசியல் இராஜதந்திர நகர்வுகளில் எனக்கு பக்கபலமாக இருந்து செயற்பட்ட எமது தேசத்தின் ஒளி விளக்கு இன்று அணைந்து விட்டது. ஆலோசனை வேண்டி ஆறுதல் தேடி ஓடுவதற்கு பாலா அன்னை இன்று என்னுடன் இல்லை. இவரது மறைவு எனக்கு மாத்திரமல்ல, தமிழீழ தேசத்திற்கே இட்டு நிரப்ப முடியாத பேரிழப்பு, பேரிழப்பு. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே விரியும் காலமாக மனித வாழ்வு நிலைக்கின்றது. இந்த வாழ்வு காலம் எல்லாம் மனிதர்களுக்கு ஒரே மாதிரியாக, ஒத்ததாக, ஒரு சீராக அமைவதில்லை.
கால சீரற்றதாக ஒருவருக்கு கூடி மற்றவருக்கு குறுகி இன்னொருவருக்கு அதிகம் நெடுத்து கூடி குறைந்து செல்கின்றது. துரதிர்ஷ்டவசமாக பாலாண்ணையினது வாழ்வு இடையின் நடுவில் நின்று போய்விட்டது. தீவிரம் பெற்றுள்ள எமது விடுதலை போருக்கு அவர் நிறைய பணிகளை ஆற்ற வேண்டி இருக்கின்ற தருணத்தில் அவருக்கு மரணம் சம்பவித்திருக்கின்றது. இதனை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. துயரத்தின் சுமை என் ஆன்மாவை அழுத்துகின்றது. என் உள்ளத்தை உடைத்து நெஞ்சத்தை பிளக்கின்றது. கட்டுக்கடங்காத காட்டாறு போல சீறி பாயும் உணர்ச்சி பெருவெள்ளத்தை என்னால் வார்த்தைகளால் கொட்ட முடியாது. மனித மொழியில் இதற்கு இடமில்லை. பழக ஆரம்பித்த நாள் முதலே எமக்கிடையே ஒரு இனம் புரியாத புரிந்துணர்வு ஏற்பட்டது. அந்த புரிந்துணர்வால் எழும் பற்றுறவால் பிணைத்து கொண்டு எமது உறவு நல்லுறவாக வளர்ந்து நட்புறவாக பரிமணித்தது. சிந்தனையாலும் செயலாலும் ஒன்றுபட்ட மனிதர்களின் சங்கமமாக அந்த உறவு மலர்ந்தது. தினம் தினம் நாம் பகிர்ந்து கொண்ட வாழ்வனுபவத்தில் வலிமை பெற்று வளர்ந்தது. சாதாரண மனித உறவுகளில் இருந்து இது முற்றிலும் வேறுபட்டது. காலத்தால் கனிந்து வரலாற்றால் வடிவம் பெற்ற ஒரு அலாதியான இலட்சிய உறவு அது. ஈழத் தமிழினம் பெருமை கொள்ளும் வகையில், அரசியல் உலகிலும் இராஜதந்திர உலகிலும் அளப்பெரும் சாதனைகளை புரிந்து எமது தேச சுதந்திர போராட்டத்தை உலக அரங்கில் முன்னிறுத்திய பாலாண்ணையின் மாபெரும் போராட்ட பணிக்கு மதிப்பளித்து தேசத்தின் குரல், தேசத்தின் குரல் என்ற மாபெரும் கௌரவ பட்டத்தை அவருக்கு வழங்குவதில் நான் பெருமை அடைகின்றேன். பாலாண்ணை உண்மையில் எம்மை விட்டு போகவில்லை. அவர் எமது நினைவலைகளில் என்றும் நீங்காத நினைவுகளாக நிலைத்து நிற்பர்.
தேசிய தலைவர் அவர்கள் எழுதிய புலி மக்களின் எனது மக்களின் விடுதலைக்காக என்ற நூலில் இருந்துதான் இந்த எமது தேசத்தின் ஒளிவிளக்கு என்ற பாலாண்ணையினுடைய சரித்திரத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இது தேசிய தலைவர் அவர்கள் அவருக்காக விருது வழங்கிய போது அவர் எழுதப்பட்ட ஒரு கட்டுரைதான். வார்த்தைகளால் வடிவமைக்க முடியவில்லை.
சிறப்பு,
உங்க வாரம்
சிறப்பாக இருந்தது.
என்ன பிரச்சனை பொறுங்க வாரம்.
அவ்வளவு நட்புறவு இவர்கள் இருவருக்கும் மத்தியில் ஈடு இணையற்ற உறவாக வலுப்பெற்றது. இவரை பற்றி நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். எப்பவுமே நண்பன் என்பது ஒரு உயிரிலும் மேலானது. அப்படியான ஒரு நட்பாகத்தான் அவர்கள் இருவரும் அந்த காலப்பகுதியில் அவர்கள் வாழ்ந்த சரித்திரம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். அவர் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். நன்றி. அரசியல் ஆலோசகர் என்ன ஆண்டன் பாலன் சிங்கம் அவர்களா
ம். பாலசிங்கம் நல்ல மனுஷன்.
சாயக்குல 68 வயசு அவர் சாயக்கு.
அவர்களது இன்றைய நினைவு நாள் அன்று.
சாய்க்கு 68 வயசு.
எங்க ஓட்டுது?
இப்ப இருந்தா 88 வயசு.
ஆ
இப்ப இருந்தாலும் 88.
88. ஓ,
6ல இரண்டவர்.
38ல பிறந்தவர் 68ல 68 வயசாயி.
அவருக்கு 68.
டயபெட்டிக்கால தான் கூட தாக்கம் அவருக்கு எல்லா உறுப்புகள்லையும்.
அவர்கிட்ட வைஃப் வந்து ஆஸ்திரேலியாவோ ஆஸ்திரேலியா.
ஓ, அடல் பாலசிங்கம் அவரு.
அடையல் பாலசுன். ஆ
அடேல் பாலசிங்கம்.
கேட்டேன் மிக சிறப்பு.
நல்ல தகவல்கள்.
சிலதுகளை எல்லாத்தையும் நாங்களும் கதைக்க கூடாது, கதைக்கவும் முடியாது. மிக சிறப்பு.
ஆ நன்றி சிவாஜினி அவர்களுக்கு நன்றி. அவர்
நான் ஒரு சிறிய கருத்து என்னன்னு சொன்னா, என்ன லண்டன் பகுதிகளில் கூட அவர் பல இடங்கள்ல வந்து அவர் மேடை பேச்சுக்களில் கூட இணைந்திருக்கின்றார். நான் கடைசியாக அவரை பார்த்தது ஒரு போர் நிறுத்தம், அதுக்குள்ள வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. எங்க இவையல் நோர்வேக்கும் தமிழர் விடுதலை
நோர்வே டூ.
அது சேர்ந்து அப்பதான் அவரை நான் நேரடியாக வேண்டிய ஒரு தொலைக்காட்சியில நேரடி ஒலிபரப்பு போனது. அத அந்த நேரம் தான் அவரை நான் தூரத்தில் இருந்து தொலைக்காட்சியினூடாக பார்த்தது. அவ்வளவு ஒரு நட்புறவு, ஒரு என்னன்னு சொல்ற, ஒரு நண்பனாக அவ்வளவு தூரம் இந்த போராட்டத்துக்காக வெளிநாடுகளில் வந்துட்டு கூட அவர் பயணித்திருக்கின்றார் என்றால் அவர்
ஒரு நண்பனாக தகப்பன் மாதிரி.
தகப்பன் மாதிரி. அதோட பலர் வந்து அப்படி தோளோட தோளுண்ட தோழர்களே கடைசி நேரத்துல கைவிரிச்சு இவ்வளவு தமிழ் மக்களும் இறப்பதற்கு காரணமாக இருக்க, ஆனா இப்படியும் ஒரு நண்பன் வாழ்ந்தான் என்ற ஒரு சரித்திரத்தை முன்னிப்பாருங்கள். இது காலங்காலமாக எல்லா
ஆனா நீங்கள் 3 தசாப்தம் என்று போட்டிருந்தீங்க சொல்லி, ஆனா 2 தசாப்தம் தான் வரும் அப்ப.
இல்ல இல்ல, அந்த புத்தகத்திலேயே 3
போர் வந்து 3 தசாப்தம்.
அது வராது. அப்படி ஏண்டால் ஒரு தசாப்தம் என்றா 33 ஆண்டுகளை தானே குறிக்கிறோம். அப்ப 2 தசாப்தம் தான் வருமா?
நான் 10 10 நினைச்சேன்.
இல்ல, ஒரு தசாப்தம் என்றா 33 ஆண்டுகள்.
அது பரம்பரையில தான் அப்படி சொல்றது வந்து நான்
அப்படி வராது.
தெரியல, அந்த புக்கிலே அப்படித்தான் எழுதி இருக்குது. நான் அந்த
இருக்கலாம்.
அது 10 10 இது.
அவற்றை இதுல
ஏண்டா 66 பார்த்தாலும் 2 முடிஞ்சது தானே. அவர் சாயக்கள் 68 தானே.
யா.
அப்ப அதுக்காக 3 தசாப்தம் என்று போட்டிருப்பாங்க.
அவ நான் நினைக்கிறேன் யா வடிவ தெரியல என்னன்னு சரி. ஆனா புத்தகத்துல 3 சதாப்தம் மட்டும் தான் செல்வியக்கா இருக்குது என்ன?
சரி, ஒரு தரம் கேட்டாலும் சொல்லுங்களேன் சிவாஜி அவர்களே. நன்றி. நாங்களும் பழைய தகவல்னு சொல்லக்கூடாதானே. நன்றி, வணக்கம்.
ஆமா.
நேவிஸ் வெலிஸ்வரன் வணக்கம்.
சமகால இலக்கியம் இருக்குதா?
ஓ, நீங்கள் தட்டு கொடுக்கலையா?
நான் தரவா?
சரி, நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி. நான் இப்ப எல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். எல்லாம் சிறப்பாக தான் இருக்கிறது நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். கேட்கல போல இருக்குது. நான் சொல்லிக்கொண்டு தான் இருந்தேன், சிறப்பாக இருந்தது சிறப்பாக.